இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. வேலூர் முத்துராசாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கந்த குடும்ப குடும்ப வகையறாவிற்கு, கந்த குடும்ப குடும்ப வகையறாவிற்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. மண் மீன் பூர்வகுடி மக்களுக்கு, மண் மீன் பூர்வகுடி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. துணை போகாதே, துணை போகாதே. தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, சாதி வெறியர்களுக்கு துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொழுப்பெடுத்து ஆடுகின்ற, கொழுப்பெடுத்து ஆடுகின்ற சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை எடு, சாதி வெறியர்கள் மீது நடவடிக்கை எடு. வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வீழட்டும், வீழட்டும், சாதி வெறி வீழட்டும், சாதி வெறி வீழட்டும். மலரட்டும், மலரட்டும். பூர்வகுடி மக்களின் தலைமையிலான ஆட்சி அமையட்டும், மலரட்டும்.
நன்றி. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். கொழுப்படுத்து ஆடுகிற சாதி வெறியர்களின் கொட்டமடக்க வேண்டும் என்கிற முழக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக ஆளுமைகள் தங்களுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசிற்கு, குறிப்பாக திராவிட மாடல் அரசிற்கு முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிற அவர்களுடைய கட்சிக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் வைத்திருக்கிற மாடலுக்கு பெயர் திராவிட மாடல். இங்கே அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் ஆதி திராவிடர்கள். ஆதி திராவிடர்களை திராவிட மாடல், திராவிட அரசு ஒடுக்குகிறது என்கிற செய்தியை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.